நம்ம Shankar ஓட டைரக்ஷனில் நம்ம கமல் நடித்து வெளிவர போகிற படம் தான் இந்தியன் பார்ட் டூ. இந்த படத்தில் சித்தார்த் நடிச்சிருக்காரு. இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப், அதாவது ஃபஸ்ட்டு பாகம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து பல வருடங்களுக்கு கழித்து இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் ரிலீஸ் ஆகிருக்கு நாளை கழித்து தேட்டர்ஸில். இந்த படத்தோட எதிர்பார்ப்பும் ஹைப்பும் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Shankar ஓட டைரக்ஷனில் பொருள் செலவு ரொம்ப அதிகமாக எடுக்கப்பட்ட படங்களில் இதுவும் ஒரு படம். இந்த படத்தில் Indian two, Indian three ரெண்டையுமே சேர்த்தே எடுத்து முடிச்சிருக்காங்க. Shankar எடுத்த படத்தில் மிக அதிகமான நாட்களை கொண்ட ஒரு படமாக தான் இந்த படம் வந்திருக்கு. இந்த படங்கள் எடுக்கிறப்ப நிறைய தடங்கள் வந்திருக்கு. சில விபத்து நடந்து சில பேர் இறந்தும் போயிருக்காங்க. அப்படிலாம் இருந்தும் விடாமுயற்சியாக இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு நம்ம Shankar னே சொல்லலாம். நம்ம Shankar படத்தில் என்னென்ன வித்தியாசமான விஷயங்கள் நம்ம பார்க்குறத பார்த்தீங்கன்னா விசுவலாக ரொம்பவே ரொம்பவே அழகாக தேட்டர்ஸில் காமிப்பார். பார்க்கக்கூடிய காட்சியெல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக, விஎஃப்எக்ஸும் சரி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நல்ல வித்தியாச வித்தியாசமான கதைக்களங்களை கொண்டு எடுப்பார். அப்போவே அந்த மாதிரி சம்பவங்களை பண்ண நம்ம Shankar இப்போ எந்த அளவுக்கு இந்த படத்தை எடுத்து வச்சுருக்காருன்னு வெயிட் பண்ணி பன்னெண்டாந்தேதி தேட்டர்ஸில் போய் பார்க்கணும். என்ன தான் எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தாலும் சரி, படம் கதை இருந்தால் தான் ஓடுன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த லெவலில் இந்தியன் டூ இந்தியனில் ஒன்றில் உள்ள அதே கதைக்களம் தான் இதில் வரப்போகுதா இல்லை வித்தியாசமாக அதே பங்கிரி டங்கிரி பார்த்து தான் வரப்போகுதான்றது தெரியலை. எப்படி இருந்தாலும் Shankar அவர் ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக அந்த படத்தில் கொண்டு வந்திருப்பாருன்னு நம்ம நம்பலாம். முக்கியமாக இந்த படத்தில் கமல் சார் ஏகப்பட்ட கெட்டப்பில் வராரு. தசா அவதாரத்தை மாரி இந்த படம் மாதிரியும் கெட்டப் நிறையா இருக்குது இந்த படத்தில். எத்தனை கெட்டப் போட்டிருந்தாலும் நம்ம தசாவதாரத்தில் பலராம் நாயுடுன்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த மாதிரி இந்த கேரக்டர் இந்த கெட்டப்பில் நிற்கணும் அப்படின்னா இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். கமல் அதை கொண்டு வருவார்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா கல்கியில் ஒரு அவதாரம் எடுத்திருப்பார், அது வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வர ஒரு பத்து நிமிஷத்தில் மனுஷன் வேறு லெவலில் நடித்து கொடுத்துட்டு போயிருந்தார். பொதுவாக இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் ட்ரெய்லரை வச்சு சில விஷயங்களை முடிவு பண்ணுவோம். ட்ரெய்லர் செமையாக இருக்கும் உண்மையிலே. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ட்ரெய்லர்லாம் எல்லா பக்கமும் ரிலீஸ் பண்ணுவாங்க, பயங்கரமாக இருக்கும். இப்போ ட்ரெய்லரை பார்த்தா ஹைப் அதிகமாகி படத்துக்கு போவோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் இருக்காது. அந்த ட்ரெய்லரில் இருக்கிற அளவுக்கு அந்த படத்தில் ஃபுல் டெப்த் இருக்காது. ஆனால் இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து அந்தளவுக்கு எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்லலாம். டோட்டலாக ஒரு மாதிரி கிளம்சியாக தான் இருந்துச்சு. அப்போ கண்டிப்பாக படம் நல்லா இருக்கும்னு எனக்கு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பட கதை கருவை வெளியே கொண்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி குழப்பிட்டு ஒரு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ட்ரெய்லர் தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு டவுட் இந்த படத்தில் இருக்குது. நம்ம இந்தியன் தாத்தா இவ்வளோ வருஷம் எப்படி ஒரு உயிரோடு இருப்பார், அவருக்கு எவ்வளோ வயசு இருக்க போகுது இந்த படத்தில் அப்படின்றது ஒரு டவுட் இருக்குது. ஒருவேளை நம்ம சித்தார்த்து இந்தியன் தாத்தாவோட கெட்டப்பு போடுறாரோ அப்படின்ற ஒரு டைட் டவுட்டு கூட எனக்கு வருது. ஒருவேளை இப்படியா கூட இருக்கலாம். கொந்தளிச்சா நம்ம சித்தார்த்து இந்தியன் தாத்தாவோட கெட்டப்பை போட்டு வராரு பஸ் ஸ்டாப்பில். இதை தெரிஞ்சு எங்கேருந்தோ வராரு நம்ம மறுபடியும் நம்ம இந்தியன் தாத்தா. அந்த மாதிரி ஒரு கதை கான்செப்டில் கூட அந்த படம் நகரலான்றது ஒரு யூகம் தான். என்னதான் இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட்டு எல்லா மீட்டும் இருந்தாலுமே நம்ம shankar சார் முகத்தில் ஒரு ஈ ஆடல, அந்த மாதிரி ஒரு சோக கலந்த ஒரு கலவையில் அவர் இருக்காப்புல. அது ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த படம் டூ பாயிண்ட் ஜீரோ அந்தளவுக்கு போகலன்னே சொல்லலாம். இந்த படத்தில் அவர் கண்டிப்பாக சக்ஸஸை கொடுத்தே ஆகணுன்ற ஒரு நிலமையில இருக்கார். ஏன்னா பார்ட் த்ரீ வேறு எடுத்து வச்சுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் நிறைய புதுவிதமான டெக்னாலஜியை கொண்டு பல விஷயங்களை கொண்டு வந்திருப்பார்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி இந்த படம் சக்ஸஸ் அடைய வாழ்த்துக்கள்.